Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் வந்ததே கொஞ்சம் லேட்டு, அதனால வீடியோ போடவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி, கோச்சிக்காதீங்க. இன்னைக்கான எபிசோட்ல ஆறுமுகத்தை திட்டம் போட்டு சஞ்சய் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் பைரவி கூட அந்த ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பைரவியும் ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆறுமுகம் தான் இப்போ வந்துடுறேன் இப்போ வந்துடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பைரவி தொடர்ந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஆறுமுகம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த கூட ஆக்சிடென்ட் பண்ணாங்களா அவங்கள்ட்ட எப்படி எப்படியோ சமாதானம்லாம் பேசி பார்க்குறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா தண்ணி கேனில் தண்ணி குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சிந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. சிவா கிட்ட மகா பேசினாங்களா அந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவுமே மனசுக்குள்ளார அப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் டாக்டர் வந்து நம்மகிட்ட சந்தோஷமாக பேசினாரா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா பைரவி ஆறுமுகத்திட்ட பேசுகிறாங்க. அப்பையும் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்தை அந்த போலீஸுங்க விடுற மாதிரி தெரியல. அதே மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா சிவா இருக்காரு. அப்போ பார்த்தா ஸ்னேகா வந்து பேசுகிறாங்க. நம்ம காதலிக்க ஆரம்பித்து 3 வருஷம் ஆச்சு, இன்றைக்கி அந்த நாள் தான், அதுக்காக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீ கண்டிப்பாக வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சிவா என்னாலாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ ஸ்னேகா வந்து நீ என்னை வந்து கழட்டி விடலாம், அதை அவாய்ட் பண்ணலான்னு பார்க்குறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளார சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. இப்போ ஆறுமுகத்துக்கிட்ட வந்து நீ எவ்வளோ வேகமாக வண்டி ஓட்டின, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினியா அப்படிங்கிற மாதிரிலாம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்கிற மாதிரி டெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தோம்னா ஆறுமுகம் மட்டும் குடிச்ச மாதிரி காட்டுது, மற்ற யாரும் குடிச்ச மாதிரி காட்டல. இப்போ ஆறுமுகத்துக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது, நான் குடிக்கவே இல்லையே அப்படின்னு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா பைரவி மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. அப்பயும் பார்த்தோம் அப்படின்னா அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு, நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதுனால அவரை இப்போ விட முடியாது, அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பைரவி கேட்குறாங்க, இல்லை நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்லி ஆறுமுகம் சொல்கிறாரு. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயத்தை வந்து அப்படியே தொடர்ந்து போலீஸ்காரங்க வந்து இது ஒரு திட்டம் போட்டு நடத்துகிறாங்க. இப்போ தான் சஞ்சய் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க கேனை மாற்றிருங்க, ஏன்னா அந்த கேனுக்குள்ளார தான் வந்து சாராயத்தை கலந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணி குடிச்சார்ல அப்போ தான் அந்த விஷயம் நடந்துச்சுன்னு இப்போ சஞ்சய் சொல்லும்போதே புரிஞ்சுக்கிச்சு. அடுத்து மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சஞ்சய் வந்து இப்போ அங்கே பைரவி ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பேசுகிறாங்க. அந்த மாதிரி நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், நீ வரியா அப்படிங்கும்போது இல்லை நான் கேப் புக் பண்ணி போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சஞ்சய் சொல்கிறாங்க, நீயே எனக்கு ஃபோன் பண்ணுவ பாரு அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏன்னா இவங்களோட திட்டம் தானே எல்லாமே. இப்போ பார்த்தா பைரவி 2 மணி நேரத்துக்கு கேபுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாரும் பிஸியாக இருக்காங்கன்னு சொன்னதுமே இப்போ மறுபடியும் பார்த்தா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தா மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனில் காட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்கும்போது இப்போ ஆறுமுகம் வந்து வக்கீல்கிட்ட பேசுகிறாங்க. வக்கீல்கிட்ட பேசி இந்த விஷயத்தை சொல்லும்போது இதுக்காகலாம் உங்களை இந்த மாதிரி உட்கார வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து போலீஸ்கிட்ட பேசும்போது அவர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாரு, அதனால் வந்து அந்த மாதிரி வந்து அவர் அவ்வளோ சீக்கிரம் விட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தா நான் போலீஸ் ஸ்டேஷன் வரேனே அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கீல் சொல்லிடுறாரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் கிட்ட ஃபோன் பண்ணாங்க இல்லையா, இப்போ காரில் ஒரு இடத்துல சஞ்சய் வெயிட் பண்ணுறாங்க, நான் திருப்பி உன்னை வந்து கூப்பிட்டு போகிறேன்னு. இப்போ பார்த்தா முன்னாடி உட்கார சொல்கிறாங்க, இல்லை நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சஞ்சய் வந்து அந்த சீட் பெல்ட்லாம் போட்டுக்கிட்டு நீ எப்படி உன்னை முன்னாடி கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வேகமாக வண்டி ஓட்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தா வீட்டில் அதாவது சிந்து ரொம்ப கவலையாக உட்காந்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. சிவா வந்தது கூட அவங்களுக்கு தெரியல. இப்போ சிவா வந்துட்டு பேசுகிறாங்க, என்னாச்சு, எதனால் இந்த மாதிரி லஞ்சும் கொடுத்துட்டு போயிட்டேன், என்கிட்டையும் சரியாக பேசல, ஃபோன் அடிச்சேன் திருப்பி பேசல அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சிவா அப்படியே யோசிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட், அதாவது அடுத்த வாரத்துக்கான எபிசோட் சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.